ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தினபலன் 9/8/2023 புதன்கிழமை, சோபகிருது வருஷம் ஆடி மாதம் 24ஆம் தேதி, சித்த அமிர்த யோகம் கொண்ட புதன்கிழமை. இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னும் பொழுது 12:01 ராகு காலம். இன்றைக்கி அஷ்டமி திதி. அஷ்டமி திதி கார்த்தால ஒரு 9:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து நவமி திதி. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தேன்னா அபபரணி. அபபரணி வந்து ஒரு 7:30 8 மணி வரலும் இருக்கும். 7:30 மணி வரலும் இருக்கும் பரணி நட்சத்திரம். அதற்கு பிறகு வந்து கிருத்திகை நட்சத்திரம். ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷமான நாள். இன்றைக்கி மத்தியானம் ஒரு 1 மணி வரலும் வந்து சந்திர பகவான் 1, 1:15 வரலும் வந்து சந்திர பகவான் மேஷ ராசியில் இருக்கார். அதற்கு பிறகு அவர் ரிஷப ராசியில் இருக்கார். இன்றைக்கி சந்திராஷ்டமம் உண்டான நாட்கள், சந்திராஷ்டமம் உண்டான ராசிகள் எது எது அப்படின்னு பார்த்தேலையானால், கன்னியா ராசிக்கு இன்னைக்கு மத்தியானம் ஒரு 1:30 மணி வரலாம், 1, 1:15 வரலாம் இருக்கிறது. அதற்கு பிறகு வந்து துலா ராசிக்கு சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டம காலம்னா பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்து சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். மதி மயங்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன்றதுனால மதி மயங்கக்கூடும். அதனால் பொதுவாக புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் சற்று கவனம் இருக்கிறது தேவை. தேவையில்லாத வார்த்தை வம்புகளில் ஈடுபடாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதாவது கன்னியா ராசிக்காரர்கள் மத்தியானம் 1 மணி வரலமும் அதற்கு பிறகு துலா ராசிக்காரர்களும் ரொம்பவும் ஜாகிரதையாக இன்றைக்கி இருக்க வேண்டிய நாள். ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்ததுன்னா எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு அல்லி மலர் இல்லை வெள்ளை அரளி இதை வந்து வாங்கி பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலில் சாத்திட்டு போங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இன்றைக்கி வந்து சின்ன தகவல். அதாவது ஆடி கிருத்திகை அப்படின்றது வந்து கிருத்திகை நட்சத்திரம்னு சொன்னோம்னாலே முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம். அதாவது முருகப்பெருமான் பிறந்தது விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் கிருத்திகை பெண்டீர் வந்து வளர்த்ததுனால அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஏற்றம். முருகப்பெருமானுக்கு வந்து ஏற்றமான விஷயங்கள் வந்து கார்த்திகை பெரிய ஏற்றம். இந்த கார்த்திகையில் வந்து விரதம் இருக்க ஆரம்பித்து, ஆடியில் விரதம் இருக்க ஆரம்பித்து தை மாதத்தில் முடிப்பாள் நார்மலாக. இன்றைக்கி பார்த்தால்னா பால் குடம், அதுக்கப்புறம் வந்து இதில் இழுக்கிறது, வேல் குத்தின்னு போகிறது, இது எல்லாமே வந்து முருகன் கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
எல்லா விதமான தடைகளும் நீங்கக்கூடிய நாள். இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருக்கிறவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமண தடை நிச்சயமாக விலகும். ஏன்னா முருகப்பெருமான் செவ்வாய்க்கே அதிபதி. செவ்வாய் தோஷத்தை கொடுத்தாரே ஆனால், ஒருவேளை நான் இந்த தோஷம் செவ்வாய் தோஷத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் செவ்வாய் தோஷமுள்ள ஜாதகம் அப்படின்னு யாராவது ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரேயானால் உடனடியாக முருகப்பெருமானிடம் சரணடையுங்க. நிச்சயமாக உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். உடனடியாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆடியில் நீங்கள் இந்த விரதம் ஆரம்பிச்சாலுன்னா தை மாதம் முடியும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிச்சயம் நடைபெறும். இதை தவிர பார்த்தாலேயானால் பண கஷ்டம், மனக்கஷ்டம் எந்த ஒரு கஷ்டமாக இருந்ததுனாலும் நிச்சயமாக அது இந்த கார்த்திகை விரதம் இருக்கிறதின் மூலியமாக ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். கவலைப்பட தேவையில்லை. இன்னைக்கு ஆடி மாத கார்த்திகை விரதம், தட்சிணாயன மாதத்தில் கார்த்திகை விரதம் பெரிய விசேஷம். தட்சிணாயனத்தில் ஆரம்பித்து உத்தராயணத்தில் முடிப்பா, அதாவது தை மாதத்தில் முடிப்பா இந்த விரதத்தை. ஒரு ஒரு மாதத்தினுடைய கார்த்திகை, அதாவது ஒரு ஒரு மாதத்தினுடைய கார்த்திகையிலையும் விரதம் இருந்து அதை முடிப்பா. அதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுகிறது அப்படின்றது சம்பிரதாயம். அதனால் வழி வழியாக இது முன்னோர்களால் வகுக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். இன்றைக்கி கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி காலபுருஷ தத்துவத்தில் மேஷராசியில் குரு பகவானும் ராகு பகவானும், கடகத்தில் சூரிய பகவானும், சிம்மத்தில் புதன் செவ்வாய் சுக்கிரன், துலாத்தில் கேதுவும், அதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலையும், சந்திர பகவான் இன்றைக்கி மதியம் ஒரு 1 மணி வரலும் மேஷ ராசியிலையும், அதற்கு பிறகு ரிஷப ராசியிலையும் போய் இருக்கார். இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் டவுன் ஆகின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான date, time, place of birth அதை அனுப்பினீங்களேயானால் உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார நிலையில் உங்களுடைய மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது உங்களுக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத இது பண்ணி எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போது 9/8/2023 மேஷம் முதல் மீனம் வரை மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம் எல்லாமே இருக்குது. பெரிய ஏற்றம். எதை தொட்டாலும் பணவரவு இருக்கும், எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும். எதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும், பணவரவு நல்ல ஏற்றம் இருக்கும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைந்தாலும் பணவரவில் குறைச்சல் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயம் பிராப்தம் அடைக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வழிபட்டுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றது பெரிய விசேஷம். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. புதன்கிழமை வேறு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். ரிஷப ராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். என்ன அப்படின்னா 4ஆம் இடத்தில் இருப்பதின் மூலியமாக அவர் வந்து திக்பலம் பெறுறார். அதனால் வந்து எது நினைத்தீர்கள்னாலும் நிச்சயமாக வெற்றி பெறும். புதிய வீடு மனை வாகனங்களுக்கெல்லாம் போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. புதிய வேலை கிடைக்கும். இன்றைக்கி சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றார். ரிஷபத்தில் உச்சம் பெறுறார் சந்திர பகவான். எப்பொழுதுமே ரிஷப ராசியில் வந்தால் சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய பிராப்தம் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மத்தியானம் 1 மணி வரலும் பார்த்தோன்னா சின்ன சின்ன செலவு சுப செலவாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்கே தாயாருக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கையில் ஒரு குங்கும கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய ராசியின் குடும்பஸ்தானாதிபதி இன்னைக்கு வந்து 11ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் இடம் 12ஆம் இடம் ரெண்டுமே நல்லபடியான இடமே. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இன்றைக்கி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சித்த அமிர்த யோகம் வேறு நல்லபடியாகவே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது. 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் வணங்குங்க. கால பைரவர் அவசியமாக போய் வணங்கணும். ஏன்னா அதாவது சிவன் கோயிலெல்லாம் பார்த்தோம்னா விநாயகருக்கு முதல்ல வந்து ஆர்த்தி காமிச்சிட்டு முதல்ல வந்து அவருக்கு வணக்கம் செலுத்துவாள். கடைசியாக வந்து கோவிலை முடிச்சுட்டு வெளியில் வரும்போது காலபைரவர்கிட்ட தான் சாவியவே ஒப்படைப்பாள். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா பாதுகாப்பும் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோமே ஆனால் காலபைரவரை போய் நிச்சயமாக சேவிச்சுட்டு வரணும். அதுவும் இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமி காத்தால ஒரு 9, 9:30 மணி வரலும் இருக்குது. போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கடக ராசி, புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சந்திர பகவான் இன்றைக்கி ரொம்ப விசேஷத்தில் இருக்கார். 11ஆம் இடத்துக்கு வரார் மத்தியானம் 1 மணிக்கு மேலே. பெரிய விசேஷம். ராசியின் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 2ஆம் அதிபதி ராசியிலேயே பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குரு பகவான் பார்வையில் வேறு இருக்குது 2ஆம் இடம். சந்திர பகவான் வேறு 11ஆம் இடத்துல போகிறார். அபரிமிதமான ராஜயோகம் கிடைக்க போகிறது. பணவரவு அபரிமிதமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. எதை தொட்டாலும் பொன்னாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக போங்கோ. அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நந்தீஸ்வரருக்கு ஒரு வடக்கேற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான். சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் ராசி ரொம்ப சுபத்துவம் அடைகிறது. செவ்வாய் பகவான் உங்களுடைய அதியோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் புத பகவான் உங்களுடைய நட்பு ஸ்தானாதிபதி புத பகவான் நட்பு கிரகமும் இருக்குது. சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கார். மிகப்பெரிய ஏற்றம் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால தீர்க்கமான சிந்தனை இருக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தீர்கள்னாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல, 12க்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து வெளிநாட்டிலிருந்து திடீரென்று பணயோகம் வரும். நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இன்றைக்கி இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் வந்து வெற்றிகரமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு அருகம்புல் மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு பர்பிள் கலர் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கன்னி ராசி, உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு சொல்லுவாள்.
புதனுக்கு மட்டும்தான் ஒரு பெரிய விசேஷம். அவர் வக்கரமானாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருவார். ஆனால் புதனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா கேந்திர ஆதிபத்திய தோஷம் உண்டு. அந்த புதனுடைய ராசியின் லக்னமாக வந்ததேயானால் அந்த புதன் வந்து அதாவது ஆட்சி உச்சம் பெறக்கூடாது. அப்படி ஆட்சி உச்சம் பெற்றாரேயானால் மிகப்பெரிய பிரச்சனையில் அந்த தசா காலங்கள் புக்தி காலங்களில் கொண்டு வந்துடுவார். அது ஒன்று மட்டும்தான் வந்து இந்த புதனுடைய பிரச்சனை. இன்றைக்கி கன்னியா ராசிக்கு பார்த்தோம்னா சந்திராஷ்டம, அதாவது 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் மத்தியானம் 1 மணி வரலும் இருக்கார். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் மத்தியானம் 1 மணிக்கு மேலே போகிறார். திடீர் யோகம் வரும், பண யோகம் வரும். வெளியூர் வெளிமாநிலத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையிறது. புதிய வேலை கிடைக்கும், பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை சேவிச்சுட்டு வாங்க. சந்தன கலர் கையில் வச்சுக்கோங்க. துளாராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். பெரிய விசேஷம். 11ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இன்றைக்கி ஃபுல்லாக இருக்க போகிறது. இருந்தாலும் மத்தியானம் 1 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையாக இருக்கிறது நல்லது. புது முயற்சிகள் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஜாகிரதையாக கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பிராப்தம் ஏற்படும். ஜாதகங்கள்லாம் இப்போ மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆவணியில் வந்து கல்யாணம் பண்ணலாம். இப்போ ஜாதகம் மாற்றி பொறுமையாக இருங்கோ. ஆவணி இதோ இப்போ 24 தேதி ஆகிடுது, இன்னொரு ஒரு வாரம் தான். அடுத்த வாரம் திருமணத்திற்கான தேதியை குறிக்க ஆரம்பிச்சுடலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஐயப்பனை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அவருக்கு ஒரு துளசி மாலை போடுறது பெரிய விசேஷம். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி, விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல தசம கேந்திரத்தில் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். ஆட்சி பலம், திக்பலம் இது ரெண்டுமே ரொம்ப ஈக்குவலண்ட்டாக இருக்கும். சுக்கிரனுடைய பார்வையிலும் குருவினுடைய பார்வையிலும் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா குருவினுடைய பார்வையில் சுபத்துவம் அடைகிறார், சுக்கிரனோட கூட சேர்ந்து குரு சுபத்துவம் அடைகிறார். விருச்சிக ராசிக்காரர்களை டாக்டர்களுக்கெல்லாம் பெரிய அமோகமான ஏற்றமான காலமாக இன்றைக்கி இருக்குது. உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் ஏறும். வேலையில் புதிய மாற்றம் கிடைக்கும், நல்ல ஏற்றம் கிடைக்கும். வேலையில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. எதை தொட்டாலும் பண வருமானம் இருக்கும். வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. இன்றைக்கி சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அது ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு புதன்கிழமை வேறு, 12:01 ராகு காலம் வேறு, கண்டிப்பாக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது இன்னும் விசேஷம். உங்களுக்கு வந்து எல்லா விதமான விஷயங்களும் வந்து கைகூடும். அதாவது நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு மனசில் நினைக்கிறது எல்லாமே கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி வந்து 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறதும் 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் போகிறதுனால புதிய வேலைகள் இருக்கும். வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடன் பிராப்தி இருக்கும். அதன் மூலியமாக வீட்டிற்கு நல்ல நல்ல பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய விசேஷம். ஆடி கிருத்திகை வேறு. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரகதியில் வந்து ஏழரை சனி வேறு வக்கரகதியில் வந்துன்னு இருக்கார் மகரத்தை நோக்கி. சனி பகவானை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், நல்ல ஒரு ஏற்றமான காலம். 5ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறது பெரிய விசேஷம். 7ஆம் அதிபதி 7க்கு 11 போகிறதுனால மனக்லேசங்கள், காதல் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக காதல் பண்ணக்கூடியவர்களுக்கு காதல் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு பெரிய பொசிஷனில் இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய செலவு பண்ணுவீங்க. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணுவீங்க, தேவைக்கு அதிகமாக. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. இன்றைக்கி அஷ்டமி வேறு, கார்த்தால 9:30 மணி வரலும் காலபைரவரை சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு வந்து ஒரு இழுப்பு எண்ணெயில் விளக்கு போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கும்பராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஆட்சி பெற்று ஜென்மத்திலே இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து 6ஆம் அதிபதி 6க்கு 11 இருக்கிறதுனால வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, கவலைப்படவே தேவையில்லை. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம், திருமண பிராப்தி உண்டாகும். வேலையில் புதுசாக வந்து இப்போ வீட்டுக்குன்னு ஏதாவது ஒரு கலைப்பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வராகி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வராகி சன்னதியை போய் சேவிச்சுட்டு வாங்க. குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு குங்கும கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மீன ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் போய் இருக்கார். 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது இன்னும் விசேஷம். 5க்கு 11ன்னு சொல்லக்கூடியது. அதனால் எடுத்த எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும், கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் மனசில் நினைக்கிறது அத்தனையும் நிறைவேறும். 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் 5ஆம் அதிபதி உட்கார்றார். வெளிநாடு போகணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிடலாம். படிக்கிறதுக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு செலவுகள் இருக்கும். 12ஆம் இடத்துல சனி பகவான்றதுனால கொஞ்சம் உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 8ஆம் இடத்துல கேதுவும் 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நிலை பார்த்துக்கிறது நல்லது. 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறதுனால இளைய சகோதரர்கள் மூலியம் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வாங்க. மஞ்சள் கலர் புஷ்பம் இல்லைன்னா முல்லைப்பூ வந்து ஒரு 4 முழம் வாங்கி போட்டு வாங்க. ஒரு 3 முழமாவது சாத்திட்டு வாங்க. நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டியது ஒரு ப்ளூ கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.